ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரகரிசியில் குழிப்பணியாரம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வரகரிசியில் இட்லி தோசை நம்ம போட்டிருப்போம். அந்த மாவில் நல்லா புளிச்ச பிறகு எப்படி குழிப்பணியாரம் செய்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்க போகிறேங்க. நம்ம என்ன டம்ளர் எடுத்துருக்குறோமோ அதே டம்ளரில் தாங்க எல்லா அளவுகளும் நான் எடுக்க போகிறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஆறு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ எந்த டம்ளரில் நம்ம அளந்தோமோ வரகரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாங்க. அடுத்தது எந்த டம்ளரில் நம்ம அளந்தோமோ அதே டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. உளுந்து எடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து ஊற வச்சுக்கலாம். நான் எல்லாமே ஒரே டைமில் தாங்க ஊற வச்சு நான் அரைச்சேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். எப்போதுமே நம்ம சிறுதானியங்கள் செய்யும்போது நல்லா வர வரன்னு இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்காது. அதுக்காக இப்போ நம்ம சாஃப்டாக இருக்கிறதுக்காக அரை டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி, அரை டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்துருக்கேங்க. இதையுமே நல்லா ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்து நல்லா தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வரகரிசி, பச்சரிசி, உளுந்து, ஜவ்வரிசி, அவல் எல்லாமே நான் ஒரே டைம்லேயே ஊற வச்சு இது போல் ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ நல்லா ஊறின பிறகு கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம கிரைண்டரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுருந்த வரகரிசியை சேர்த்துக்கலாம். வரகரிசியை சேர்த்துட்டு அடுத்ததாக பச்சரிசி நம்ம சேர்த்துக்கிறோங்க. எல்லாமே ஒரே டைம்லேயே நான் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கல்லாக நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம் நான் எடுத்திருக்க குவான்டிட்டி வந்து கம்மியானதாக இருக்கனால நான் எல்லாத்தையும் ஒரேடியாக நான் அரைச்சிக்க போகிறேங்க. இப்போ பச்சரிசி நான் போட்டுட்ருக்கேன். பச்சரிசி நான் போட்ட பிறகு ஊற வச்சுருந்த உளுந்து நம்ம சேர்த்துக்கலாம். தனித்தனியாகவும் அரைக்க விருப்பம் இருந்தால் நீங்கள் அது போல் அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குவான்டிட்டிங்கிறனால நான் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் உளுந்து சேர்த்துக்கிறேங்க. உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஜவ்வரிசி அவல் ஊற வச்சதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் ஜவ்வரிசி அவல் ஊற வச்சது தான் இப்போ சேர்த்துட்ருக்கேன். இது எல்லாமே நல்லா வந்து கொரகொரப்பாக வர அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப மைய அரைக்காமல் நல்லா கொரகொரப்பாக வர அளவுக்கு நல்லா தண்ணி தெளித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இட்லி தோசை அந்த வீடியோ இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் ஏகப்பட்ட சிறுதானிய ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கொஞ்சம் அரைஞ்சி வந்துட்டுருக்கு. சீக்கிரமாகவே நமக்கு அரைஞ்சிரும். ஆனால் வரகரிசி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரம் அரையாது. நல்லா மைய தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் வரகரிசி நமக்கு அரைஞ்சி வந்திருக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே வேறொரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கையை எடுத்து பிழிஞ்சு பார்க்கும்போது வரகரிசி எதுவுமே தென்படக்கூடாது. நான் நல்லா அரைச்சிட்டேங்க. இப்போ இது எல்லாமே நம்ம வேறொரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது போல் அரைச்சிட்டு செய்யும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, குழிப்பணியாரம், இனிப்பு குழிப்பணியாரம் எல்லாமே செய்யலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். எல்லா மாவையும் நான் வலிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது போல் நம்ம இட்லி தோசை செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் எல்லாத்தையும் வலிச்சிட்டேன். கிரைண்டர் கழுவுனா தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா ஊறின பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் எடுத்துட்டு மூடியை எடுத்துட்டு நான் கலந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா வந்து நமக்கு ஃப்ளஃபியாக மாவு கிடச்சிருக்கு. இதில் நான் கொஞ்சனா எடுத்து இப்போ கார குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறேங்க. கார குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இதுக்கு வந்து காரத்துக்கு ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து இதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மாவில் இதை சேர்த்து நல்லா குழிப்பணியாரம் சுத்தோன்னா அருமையான வரகரிசி குழிப்பணியாரம், கார குழிப்பணியாரம் செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்து இதை நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதக்கிட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் வதக்குனதை மாவில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து இட்லி தோசை ஊற்றுனேங்க. இது அடுத்த நாள் தான் இப்போ நான் குழிப்பணியாரம் சுடுறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பில் ஏற்கனவே நான் வந்து குழிப்பணியாரம் சட்னி வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா முறு முறுன்னு வருங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் குழிப்பணியாரத்தை ஊற்றி ரெண்டு பக்கமும் வேக வச்சோன்னா அருமையான அட்டகாசமான அருமையான வரகரிசி கார குழிப்பணியாரம் ரெடி ஆகிடும். இப்போ நான் ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா அருமையான அட்டகாசமான வரகரிசி கார குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாட செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது போல் எல்லா குழிப்பணியாரத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கார சட்னி தாங்க நான் வச்சுருக்கேன். கார சட்னியோட வரகரிசி கார பணியாரம் செம்ம சூப்பராக இருக்குங்க. சட்னி வெரைட்டி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you friends.